வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கோவையிலிருந்து A L P C R Muthu பேசுகிறேன். என்னிடத்தில் அநேக நண்பர்கள் கேட்ட ஒரு தகவல் கேள்வி, யார் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். யார் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்பதல்ல, யார் ஜாதகம் பார்க்க முடியும் என்பதுதான். அவர்களுடைய விதியிலே, அவருடைய வாழ்விலே என்ன சம்பவிக்கப் போகும், என்ன நிகழும் என்பதை அவர்கள் முன்கூட்டியே அறிந்து, சற்று அறிந்து அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்வதற்காக விருப்பப்படுகிறவர்கள் மட்டும் பார்க்க முடியும். அதாவது எங்களுடைய குருநாதர் சொல்லுவார், உணர்த்துவதும் உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை. அதை நாங்கள் உணர்த்துகிறோம், நீங்கள் உணர்ந்து உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி கொள்ளவே இதை செய்கிறீர்கள். திருமண காரியங்கள் அல்லது ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுறது அல்லது ஒரு புதியதாக எந்த நிகழ்வு தொடங்குவதாக இருந்தாலும் அதை என்ன சம்பவிக்கும், எப்படி சம்பவிக்கும் என்று அறிந்து அதன்படி நீங்கள் செய்வீர்களானால் உங்கள் வாழ்வு செழிக்கும். அதை விட்டுவிட்டு நீங்கள் கண்மூடித்தனமாக ஒரு நிகழ்வுக்குள்ளாக போனீர்களானால் நிச்சயமாக ஒரு பெருங்கடனை இப்போது இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைக்கு கேதுவோடு கூட குருவோடு கூட கேது, கேதுவோடு கூட குரு இணைந்திருந்தால் ஒரு பெரு